மன்னார் மாவட்டத்தில் மனித நேய உரிமை பணிகளை நீதியோடும் நேர்மையோடும் கண்ணியத்தோடும் ஆற்றி வரும் MSEDO பொது அமைப்பின் நிறுவனரும் தலைவருமான மாண்புமிகு ஜாட்சன் அவர்களும் அவர்தம் பணியாளர்களும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளும் ஒருங்கிணைந்து நலன் விரும்பிகளும் மனித மாண்பு நேயத்திற்காக பணியாற்றும் நல்லுள்ளம் கொண்டோரும் இன்று 10/12/2024 மன்னார் மண்ணிலிருந்து சர்வதேச மனித உரிமையகங்களுக்கு உரிமை கோரி, மனிதநேய மாண்பு கோரி, அவற்றை கடைப்பிடிக்கும்படி அமைதி அறவழி போராட்ட எடுத்துரைப்பை நிகழ்த்தியுள்ளமை பலரின் நெஞ்சங்களையும் சர்வதேசத்தையும் விழிக்கச் செய்துள்ளது. அது மட்டுமன்றி மனித நேயங்களை காக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது.